அனைவருக்கும் வணக்கம். இன்று அருணகிரியார் அருளி செய்த அற்புதமான திருப்புகழ் பாடல். இந்த பாடலானது திருச்செந்தூர் திருத்தலத்தில் பாடி அருளிய திருப்புகழ் பாடல். பெருக்கச் சஞ்சலித்து கந்தலற்று புந்தியற்று பின் பிழைபற்றும் குறைபுற்றும் பொது மாதர் பிரியபட்டங்கழைத்து தங்கலைக்குள் தங்கிட பச்சம் பிணித்து தன் தனத்தை தந்தனையாதே புறக்கை குன் பதத்தை தந்தெனக்கு தொண்டுற பற்றும் புலத்துக்கண் செழிக்க செந்தமிழ் பாடும் புலப்பட்டம் கொடுத்தற்கும் கருத்திற்கண் படக்கிட்டும் புகழ்ச்சிக்கும் கிருபை சித்தம் புரிவாயே தருக்கிக்கண் கலிக்கத் தண்டனட்டு தம் புலத்தில் செம் குரத்தி கண்புற சித்தம் தளர்வோனே சலிப்புற்றங்குரத்தில் சம்பிரமித்துக் கொண்டழைத்து தம் சமர்த்தில் சங்கரிக்க தண்டிய சூரன் சிரத்தை சென்றறுத்து பந்தேடித்து தின் குவட்டை கொண்டிடித்து செந்திலில் புக்கங்குறைவோனே சிறக்கற்கஞ்செழுத்தத்தன் திருச்சிற்றம்பலத்தத்தன் சிறக்கற்கஞ்செழுத்தத்தன் திருச்சிற்றம்பலத்தத்தன் செவிக்கு பண்புறச் செப்பும் பெருமாளே செவிக்கு பண்புறச் செப்பும் பெருமாளே. இந்த திருப்புகழுடைய விளக்கமானது, இந்த திருப்புகழ் திருச்செந்தூர் தலத்துல பாடப்பட்ட திருப்புகழ். எனக்கு மிகவும் பிடித்த திருப்புகழ் இந்த திருப்புகழ் தான். இந்த பாடலுடைய முதல் வரியில பெருக்கச்சன் சலித்து கந்தலற்று புந்தியற்று பின் பிழைபற்றும் குறைபுற்றும் பொது மாதர் பிரியபட்டங்கழைத்து தங் கலைக்குள் தங்கிடப்பச்சம் பிணித்து தன் தனத்தை தன் தனையாதே. இது எல்லாமே மாதர்கள் வசம் என் மனம் செல்லக்கூடாது, அவர்களுடைய கலைகளிலும் அழகிலும் மயங்கி அவர்களிடத்தில் நான் நெருங்கக்கூடாது என்பதை இந்த அருணகிரி இந்த பாடல்ல வச்சிருக்கிறார். அடுத்து சொல்றார், புறக்கைக்குன் பதத்தை தந்து எனக்கு தொண்டுறப்பற்றும் புலத்துக்கண் செழிக்க செந்தமிழ் பாடுங்கிறார். செந்தமிழ் பாடக்கூடிய புலமையை எனக்கு நீ அருள் செய்ய வேண்டும். காரணம், அது தொண்டு, இறைவனை பாடக்கூடிய தொண்டாகிய செந்தமிழால் பாடக்கூடிய, அதுவும் எப்படி கேட்கிறார், செந்தமிழால் பாடக்கூடிய புலமை என்னும் தொண்டை எனக்கு கொடுக்கணும் முருகான்னு கேட்கிறார். அப்படி கொடுக்கறது மட்டும் இல்லையாமா, அதுல சிறந்து விளங்கவும் கேட்கிறார். இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை பேரும் என்னை பார்த்து புலமையில் தேர்ந்தவர், புலப்பட்டம் கொடுத்தற்கும் கருத்திற்கண் படக்கிட்டும் புகழ்ச்சிக்கும் கிருபை சித்தம் புரிவாயேங்கிறார். எல்லாரும் புகழ புகழும் அளவிற்கு என்னை புலமையில் சிறந்து விளங்க வைக்க வேண்டும் என்று அருணகிரி இந்த பாடல்ல முருகன் கிட்ட சொல்றார். இது அருணகிரிக்காக கேட்டாரா அப்படின்னா இல்லை, நமக்காக அருணகிரி முருகனிடத்தில் கேட்ட பாடல். இப்ப அடுத்த வரி வரார், தருக்கிக்கண் கலிக்கத்தண்டனட்டுத்தம் புலத்தில் செம் குரத்திக்கண் புறச்சித்தம் தளர்வோனேங்கிறார். அதாவது திணைப்புணத்துல இருக்கக்கூடிய வள்ளியம்மையினுடைய அன்பை ஏற்று தளர்வோனே அப்படின்னு அருணகிரி பாடுறார். வள்ளி முருகன் இவர்கள் இரண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய அந்த அன்பு காதல், இதை அருணகிரி இந்த பாட்டுல வச்சு வெளிப்படுத்துறார். அடுத்த வரி சொல்றார், சலிப்புற்றங்குரத்தில் சம்பிரமித்துக் கொண்டழைத்து தம் சமர்த்தில் சங்கரிக்க தண்டிய சூரன் அப்படின்னா, அதாவது தேவர்கள் அனைவரும் சலிப்புற்று இருக்கிறார்களாம். முருகப்பெருமான் சென்று போர் செய்த அந்த அந்த ஒரு செய்தியை வைக்கிறார். சிரத்தை சென்றறுத்து பந்திடித்து தென் குவட்டை கொண்டிடித்து செந்திலில் புக்கங்குறை ஓனேங்கிறார். அவனுடைய சிரத்தை அறுத்து பந்து இடிப்பது போல இடித்து குவட்டை கொண்டிடித்துங்கிறார். குவட்டை அப்படிங்கிறது இங்கே கிரௌஞ்ச மலையை குறிக்கக்கூடியது. அப்படிப்பட்ட கிரௌஞ்ச மலையின மாயைகள் நிறைந்தது இந்த கிரௌஞ்ச கிரௌஞ்ச மலையை இடித்து பொடி பொடி ஆக்கியவன் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமான் செந்திலில் உரைகிறான். செந்தில் நகர் அப்படிங்கிறது முருகப்பெருமான் போருக்கு முன்பே வந்து அமர்ந்து அங்கே போருக்கான விதிமுறைகளை வகுத்த இடம். அதே போல சூரசம்ஹாரம் நிகழ்ந்த பிறகும் அங்கே மீண்டும் வந்து சிவபூஜை செய்கிறார் நம்முடைய முருகப்பெருமான். இது திருச்செந்தூருக்கு உரிய ஒரு சிறப்பு. இந்த செய்தியை இங்க அருணகிரி வைக்கிறார். அடுத்த செய்தி சொல்றார், ஒட்டுமொத்த திருப்புகழுக்கும் ஒரு மணி மகுட வரி அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக திருப்புகழிலே அந்த மகுட வரிகள் அப்படின்னு உண்டு. இந்த திருப்புகழுக்கான மகுட வரி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த கடைசி வரக்கூடிய இந்த வரிதான். சிறக்கற்கஞ்செழுத்தத்தன் திருச்சிற்றம்பலத்தத்தன் செவிக்கு பண்புறச் செப்பும் பெருமாளே அப்படிங்கிறார். முருகப்பெருமான் சுவாமிக்கு, அதாவது இறைவன் சிவபெருமானுக்கு உபதேசம் செய்கிறார்ல, பிரணவத்தின் பொருளை உரைக்கிறார். அந்த பிரணவ பொருள் என்ன அப்படின்னு நமக்கெல்லாம் தெரியுமா? அருணகிரி சொல்றார், அஞ்செழுத்து மந்திரத்தின் தத்துவத்தை தான் பிரணவ பொருளின் உட்பொருளாக முருகப்பெருமான் சிவபெருமானிடத்தில் சொன்னாராம். அதைத்தான் சொல்றார், சிறக்கற்கஞ்செழுத்தத்தன் திருச்சிற்றம்பலத்தத்தன் செவிக்கு பண்புறச் செப்பும் பெருமாளே அப்படின்னார். சிறப்பான அஞ்செழுத்து மந்திரத்தின் சிறப்பை சுவாமி சிறக்க திருச்சிற்றம்பலத்தத்தன் அப்படின்னா அம்பலவாணனுடைய காதிலே சொன்ன முருகப்பெருமானே அப்படின்னு சொல்றார். அனைவரும் படித்து பயன்பெறுங்கள். முருகாசரணம். நன்றி, வணக்கம்.